நற்றுணையாவது நமச்சிவாயவே. எந்த நேரமாக இருந்தாலும், எந்த சூழலாக இருந்தாலும், எந்த மனநிலையில் நாம் இருந்தாலும் நமக்கு துணையாக ஈசன் நம்முடன் இருக்கும் பொழுது பயம் எதற்கு அப்படிங்கிறத தான் இந்த ஒரு மந்திரம் நமக்கு உணர்த்துகிறது. வரக்கூடிய புதன்கிழமை மூணு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருவண்ணாமலை கார்த்திகை தீபம். அன்றைய தினம் கிருத்திகை விரதமும் இருக்கின்றது. ஸோ ஒவ்வொரு விசேஷத்திற்கு முன்பும் நம்முடைய சேனல்ல அன்றைய தினம் பெண்கள் பின்பற்ற வேண்டிய சில முக்கியமான விஷயங்களை நம்ம தொகுத்து வழங்குவோம். அந்த வகையில தான் இந்த பதிவும் இருக்க போது. அதனால பெண்களே யாருமே தவற விடாதீங்க, கடைசி வரைக்கும் இந்த பதிவை பாருங்க. சில புதிய விஷயங்களை நீங்க தெரிந்து கொள்வதற்கு இந்த பதிவுகள் உதவக்கூடும். அது மட்டும் இல்லாம இப்ப திருமணமான பெண்கள் முதல் வருடம் திருக்கார்த்திகை தீபம் வந்து ஏற்ற போறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ வந்து எல்லாருமே பதிவை முழுவதுமாக பாருங்க. பதிவுக்கு போறதுக்கு முன்பு அனைவரும் நமச்சிவாய வாழ்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணுங்க. நமச்சிவாய வாழ்க. அந்த ஈசன் கொடுக்க நினைத்தால் அதை தடுப்பதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது. அதனால ஈசனுடைய அருள் நமக்கு என்றென்றும் வேண்டும் அப்படிங்கிறதால நமக்கு நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் நமச்சிவாய வாழ்க அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாங்க. பஞ்சபூத தலங்கள்ல அக்னி தலமாக இருக்கக்கூடியதுதான் திருவண்ணாமலை. நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் அப்படின்னு பஞ்சபூதங்கள் இருக்குது. அதுல அக்னி தலமாக விளங்குவது திருவண்ணாமலை. திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தி அப்படிங்கிற அளவுக்கு அதனுடைய பெருமைகளை நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இந்த தலத்துல அன்றைய தினம் சிவபெருமான் ஜோதி ஸ்வரூபமாய் உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் காட்சி கொடுக்கின்றார். ஏன் அவர் ஜோதி ஸ்வரூபம் எடுத்தார் அப்படிங்கிறதுக்கு ஒரு கதையும் இருக்கின்றது. ஒரு முறை பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் தகராறு, நம்ம இரண்டு பேர்ல யார் பெரியவர்கள்? அப்ப சிவபெருமான் வந்து என்ன சொல்றாருன்னா, யார் என்னுடைய முடியையோ அல்லது நுனியையை காண்கிறார்களோ அவர்கள்தான் உங்கள் இருவரில் பெரியவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. பெருமாள் வந்து வராக ரூபம் எடுத்து சிவபெருமானின் அடியை காண போகின்றார். பிரம்மா வந்து அன்னப்பறவை உருவம் எடுத்து சிவபெருமானோட நுனி முடியை காண போகின்றார். எவ்வளோ வருடங்கள் ஆகுது, ஆனா சிவபெருமானோட அடியையோ நுனியையோ யாராலையும் பார்க்க முடியல. பெருமாள் தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொண்டார், என்னால பார்க்க முடியல உங்களுடைய அடியை. ஆனால் பிரம்மாவோ வழியில வந்து நான் தாழம்பூவை பார்த்தேன், ஸோ உங்களுடைய திருமுடியை நான் பார்த்துட்டேன் அப்படிங்கிறது ஒரு பொய் சொல்றாரு, ஒரு உருட்டு உருட்டுறாரு சிவபெருமான் கிட்ட. ஸோ அப்ப சிவபெருமானுக்கு கோபம் வந்து, உனக்குன்னு ஒரு கோயிலே இந்த உலகத்துல இருக்காது, அத மாதிரி தாழம்பூ எக்காரணத்தை கொண்டும் என்னுடைய பூஜையில என்னைக்குமே இடம் பெறக்கூடாது அப்படிங்கிற ஒரு சாபத்தையும் கொடுத்துட்டாரு. கொடுத்துட்டு அவங்க இருவருக்கும் ஜோதி ஸ்வரூபமாய் தான் தான் அப்படிங்கிற ஒரு அகந்தை இருக்கக்கூடாது யாருக்குமே, நான் தான் பெரியவன் அப்படிங்கிற ஒரு அகந்தை இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஜோதி ஸ்வரூபமாய் தன்னுடைய உருவத்தை காமிக்கிறார். அதை பார்த்து அவங்க, எங்களுக்கு நீங்க இதை மாதிரி ஜோதி ஸ்வரூபமாய் காட்சி கொடுத்தீங்க, மக்களுக்கும் இதை மாதிரி நீங்க காட்சி கொடுங்க அப்படிங்கிறதால தான் வருடத்துல ஒரு முறை அந்த மலை மேல ஏற்றக்கூடிய அந்த ஜோதி வடிவமாய் சிவபெருமானே, சாட்சாத் சிவபெருமானே நமக்கு காட்சி கொடுக்கிறார். அத்தகைய நல்ல நாள்ல நம்ம வீடுகள்ல நம்ம வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்வோம். ஏற்கனவே என்னென்ன ப்ரீ ப்ரிப்ரேஷன் ஒர்க்கெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத நேற்று ஒரு பதிவாக நான் கொடுத்துருந்தேன். மிக அற்புதமான ஒரு பதிவு அது. அதோட டிஸ்க் அதோட லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். பார்க்காதவர்கள் நீங்கள் நேரம் கிடைக்கும்போது, ஃப்ரீயாக இருக்கும்போது அதை பார்த்து பயனடைங்க. சரி, இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய முதல் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த சுத்தப்படுத்துதல். விளக்கு சாமான், பூஜை ரூமு, ஃபோட்டோஸ் இதெல்லாம் நம்ம முன்கூட்டியே சுத்தம் பண்ணி வைப்பது அப்படிங்கிறது நல்லது. இந்த வருடம் இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை பரணி, மூன்றாம் தேதி பெரிய திருவண்ணாமலை தீபம் இரண்டாவது நாள், அதுக்கப்புறம் மூன்றாவது நாளும் ஏற்றுவோம். ஸோ மூன்று நாட்கள் நம்ம தீபம் ஏற்றுவோம். இப்போ நீங்கள் பூஜை பாத்திரத்தெல்லாம் நீங்கள் திங்கட்கிழமை அன்னைக்கு பகல் நேரத்திலேயே க்ளீன் பண்ணி வச்சுடுங்க. ஏன்னா செவ்வாய்க்கிழமை நம்ம யூஸ்வலாக இந்த கழுவுறது துடைக்கிறதெல்லாம் பண்ண மாட்டோம். அப்படி நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கூட புதன்கிழமை காலை நேரத்தில் உங்களுடைய பூஜை பாத்திரங்களை எல்லாத்தையுமே நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சிடணும். ஏன்னா சண்டே வந்து நிறைய பேர் வீட்டில் நான்வெஜ் பண்ணுவாங்க. ஸோ சண்டே விட்டுட்டு நீங்கள் திங்கக்கிழமையோ பகல் நேரத்துலேயோ அல்லது செவ்வாய் புதன்கிழமை காலை நேரத்துலேயோ நீங்கள் பூஜை பாத்திரத்தெல்லாம் விளக்கி சுத்தம் பண்ணி வச்சிடுங்க. அதே போல் அன்னைக்கு புதன்கிழமை அன்னைக்கு தேவையான மாவிலைகள் நிலைவாசலில் மாவிலை கட்டிடுங்க. தேவையான பூக்களையும் நீங்கள் முன்கூட்டியே வாங்கி வச்சிடுங்க. ஏன்னா மழைக்காலம் அப்படிங்கிறதால பூக்களோட விலையெல்லாம் நீங்கள் புதன்கிழமை போய் வாங்கினீங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் அதற்கு தகுந்த மாதிரி முன்கூட்டியே வந்து பூக்களையும் வாங்கி நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி விளக்கேற்றுறது வந்து நீங்கள் புதன்கிழமை மாலை அந்த பெரிய தீபத்தை அன்னைக்கு அஞ்சரை மணிக்கெல்லாம் உங்களுடைய வாசல்லலாம் விளக்கேற்ற ஆரம்பிச்சிடுங்க. பரணி தீபம் எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத நான் தனி பதிவாக உங்களுக்கு கொடுக்குறேன். ரெண்டாவது மிக முக்கியமான குறிப்பு அகல் விளக்குகளோட எண்ணிக்கை அப்படிங்கிறது. ஏற்கனவே நம்ம சேனலில் அந்த ஒரு பதிவு நான் வந்து கொடுத்துருந்தேன். அது ரொம்ப முக்கியமான பதிவு, எல்லாருமே பாருங்கள். இதில் ஒவ்வொரு வருஷமும் நம்ம குறைந்தபட்சம் மூன்று அல்லது ஐந்து அல்லது ஏழு அப்படிங்கிற எண்ணிக்கையில் புதிதாக அகல் தீபங்கள் வாங்கணும்.
நம்ம பூஜை அறையில் எப்பொழுதுமே ஏற்றுவோம் இல்லையா, காமாட்சி அம்மன் விளக்கோ கஜலட்சுமி அம்மன் விளக்கோ அல்லது குத்து விளக்கோ, அதிலெல்லாம் அதை வந்து நீங்கள் எண்ணிக்கையில் எடுத்துக்கக்கூடாது. அதை தவிர்த்து ஒற்றைப்படை எண்ணிக்கையில் அகல் விளக்குகள், மண் விளக்குகள் நீங்கள் ஏற்றணும். சில பேர் இருபத்தி ஏழு அப்படிங்கிறத ஏற்றுவாங்க, சில பேர் பதினொன்று ஒன்பது அப்படிங்கிற எண்ணிக்கையில் ஏற்றுவாங்க. இப்போது ஃபஸ்ட்டு நம்ம எந்த இடத்துல இந்த அகல் விளக்கு ஏற்றணும் அப்படின்னு பார்த்தோன்னா, உங்களுக்கு பின்னாடி கதவு தனியாக இருக்குது, கொல்லைப்புறம் இருக்குது, தோட்டம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அங்கே முதல்ல ஒரு அகல் விளக்கு ஏற்றிடுங்க. ஏற்றிட்டு அந்த கதவை அடைச்சிட்டு முன்னாடி நிலைவாசல் ஃப்ரண்ட்டில் தண்ணி தெளித்து அழகாக கோலம் போட்டு அங்கே வந்து விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அதன் பிறகு தான் நம்ம பூஜை அறையில் விளக்கேற்றணும். ஸோ இதுதான் நம்ம வந்து விளக்கேற்ற வேண்டிய சரியான முறை. இப்போ பின் கதவு இல்லை, கொல்லைப்புறம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட்டு நிலைவாசலில் ஏற்றிட்டு அப்புறம் பிறகு பூஜை அறையில் நீங்கள் ஏற்றலாம். இப்போது இந்த தீபங்கள் ஏற்ற வேண்டிய திசை என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒன்று வடக்கு, கிழக்கு அல்லது மேற்கு நோக்கி ஏற்றலாம். தெற்கு நோக்கி நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் ஏற்றக்கூடாது. சவுத் ஃபேஸிங்கில் மட்டும் ஏற்றாதீங்க. மற்றபடி நார்த்து, ஈஸ்ட்டு, வெஸ்ட் ஃபேஸிங்கில் நீங்கள் ஏற்றலாம். நல்லெண்ணெய் பயன்படுத்துவது அப்படிங்கிறது நல்லது. நெய் வந்து ஏற்றலாம், ஆனால் அது வந்து பட்ஜெட்டு அதிகம் அப்படிங்கிறதால நீங்கள் நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது நல்லது. தீபங்கள் வந்து காற்றுல சீக்கிரம் அணைஞ்சிட்டாலும் ஒரு அரை மணி நேரம் எரிஞ்சாலே, வெளியிலலாம் எரிஞ்சாலே போதுமானதுங்க.
மூன்றாவது முக்கியமான குறிப்பு, அன்றைய தினம் நாம் வைக்க வேண்டிய சில முக்கியமான நெய்வேத்தியங்கள். நீங்கள் வந்து மாவிளக்கு தீபம் போடலாம், அல்லது அப்பம், முருகருக்கு அப்பம் செய்யலாம். தேனும் தினை மாவும் கலந்து லட்டு, அல்லது தினை மாவில் பொங்கல், புட்டு, இந்த மாதிரியான விஷயங்களை செய்யலாம். பொரி உருண்டை அல்லது சாதாரண பொரி மட்டும் வச்சு நீங்கள் படையல் பண்ணலாம். சில பேர் வடை பாயாசம் செய்யக்கூடிய பழக்கம் இருக்கும். அப்படியும் இல்லைன்னா வெத்தலைப்பாக்கு பழம் வச்சு கூட நம்ம அன்றைய தினம் கிருத்திகைக்கு படையல் செய்வது அப்படிங்கிறது நல்லது. இதை தவிர நாம் செய்யக்கூடாத தவறு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நிறைய பேர் இப்போ நேரமின்மை காரணமாக மெழுகுல இருக்குது இல்லையா, அந்த தியாஸ், அந்த அகல விலை வாங்கி ஏற்றி வச்சிடுறாங்க. அதனால் வெளிச்சம் வருமே தவிர இந்த தீப திருநாளோட மகத்துவம் அதில் நிறைவேறாது. ஸோ அதையும் நீங்கள் கவனிச்சுக்கோங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள். நன்றி.